Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோ தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா top 10 mistakes to pregnancy period. கண்டிப்பாக வந்து இதை நம்ம மஸ்ட்டு வந்து தவிர்க்கணும். ஒரு சில இது சொல்கிறேன், ஒர்க் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. ஸோ இதை வந்து நார்மலாக இருக்கிறவங்களும் சரி, இல்லை பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ண போகிறதில்ல. நார்மலாக இருக்கிறவங்களும் இன்னும் கொஞ்சம் சூதானமாக இருக்கலாம். அதாவது அந்த காலத்துலேருந்து சொல்கிறது தான் என்னென்னா, நல்லா ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு உண்மையாக இருந்தாலும் கூட பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்குமே கூட நார்மல் டெலிவரி ஆகிருக்கே. அதே மாதிரி நிறைய ஒர்க் பண்ணி அவங்களுக்கு வந்து சி செக்ஷன் போயுமே நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் வந்து முடிஞ்ச வரைக்கும் கஷ்டமான ஒர்க்ஸ் எல்லாம் இழுத்து போட்டு பண்ணாதீங்க. இப்போ நான் சொல்ல போகிற இந்த மிஸ்டேக்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சீசனை வந்து நம்ம மெயினாக வச்சு ஃபஸ்ட்டு பேசிடலாம். ஒரு சில டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த சீசனை பொறுத்து இருக்கும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் சும்மாவே நம்ம ஒரு நார்மலாக இருக்கிறவங்க வெளியே போனாலே வந்து பார்த்திங்கன்னா எப்படா வீட்டுக்குள்ளே போவோன்னு தான் இருக்கும். அந்த லெவலுக்கு வெயில். ஸோ வெளியே கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் கூட நிற்க முடியல. ஸோ வந்து இந்த வெயில்னால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க, கர்ப்பிணிங்களுக்கு வெயில்னாலுமே நல்லா காய்ச்சல் வருது. ஸோ அது வந்து சீக்கிரம் போகாதுன்ற மாதிரிலாம் டாக்டர் சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதை வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரிஸ்க்கும் இருக்குது வயிற்றில் உள்ள குழந்தைக்குமே, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து நீர்க்கடுப்பு ப்ராப்ளம் வரும். அது மாதிரி குடித்த தண்ணி எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் ஆகும். வேர்வை வழியாக ஃபுல்லாகவே வெளியே போயிட்டே இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எந்த பிளான் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மார்னிங்கில் வந்து பண்ணாதீங்க. கண்டிப்பாக அந்த வெயில் டயத்தில் அந்த ஒரு 2-3 மணி வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கோங்க. காலையில் 10 மணிக்கு முன்னாடி எங்கேயாவது போகணுன்னா போயிட்டு வந்துடுங்க. தவிர்க்க முடியாத பட்சத்துக்கு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா போய்க்கலாம். அதுவும் ரொம்ப சேஃப் பையாக தான் நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய குப்பையை வந்து வீட்டுக்குள்ளே சேர்த்து சேர்த்து வைக்கிறது, அதுலேருந்து வரக்கூடிய பேர்ட் ஸ்மெல்லில் வந்து அப்படியே வந்து இதாகிறது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் குப்பைங்களை ரொம்ப வந்து வீட்டுக்குள்ளே நச நசன்னு போடாதீங்க. அப்பப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுங்க. அதே மாதிரி இன்னர் வியர்ஸை வந்து கண்டிப்பாக நல்லா வெயிலில் காய வைங்க. துணி ஃபேடாக போயிடும்னு சொல்லிட்டு கர்ப்பிணிகள் அப்படி என்ன பண்ணுறதுனா வீட்டுக்குள்ளேயே காய போடுறது, இல்லை நிழல்லையே காய போடுவாங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. மாடியில் நல்லா மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு இன்னர் வியர்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இன்னொன்று என்னென்னா 5 மந்த் வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் பேண்டிஸ் போடுறத வந்து நீங்கள் தவிர்க்கலாம். ஏன் அப்படின்னா அந்த இடம் வந்து எப்பயுமே உங்களுக்கு வந்து காத்தோட்டமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க, டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அதையுமே நீங்கள் வந்து தவிர்க்கலாம். நெக்ஸ்ட்டு விளக்கெண்ணெய் குளியல் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதத்துலேருந்து பண்ணணும்னு எல்லோரும் கேட்குறீங்க. 5 மந்த்லேருந்து கண்டிப்பாக பண்ணணும். 5 மந்த்லேருந்து நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வெயில் டயத்தில் விளக்கெண்ணெய் குளியல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாடி வந்து ஹீட்டாகவே இருக்கும், எப்போவுமே ஹீட்டாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ தண்ணி குடித்தாலும் ஜில்லுன்னே இருக்காது.
ஸோ முடிஞ்ச வரைக்கும் உடலில் இருக்க வெப்பமெல்லாம் போகணுன்னா ரெண்டு காலோட கட்டை விரல்லையும் ரெண்டு ரெண்டு சொட்டு விளக்கெண்ணெய் விட்டுட்டு வயிறு ஃபுல்லாக விளக்கெண்ணெயை தடவிட்டு, ஜெனிட்டல் பார்ட்ஸ் ஃபுல்லாகவே விளக்கெண்ணெயை தடவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியில் குளிக்கணும். இன்னொரு பெரிய மிஸ்டேக்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கர்ப்ப காலத்தில் ரொம்ப சுடு தண்ணியில் குளிப்பாங்க. அதாவது எவ்வளோ வெயில் அடித்தாலும் சரி நான் சுடு தண்ணியில் தான் குளிப்பேன்னு கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றுறது. வயிற்று மேலேயும் சரி, நீங்கள் கர்ப்ப காலத்தில் வந்து வெது வெதுப்பான தண்ணியில் குளிங்க. அதுக்காக ஜில்லுன்னு குளிக்க சொல்லலை. ஸோ ரொம்ப சூடான தண்ணியை போட்டு குளிக்க வேணாம். இன்னொரு மிஸ்டேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்று மேலே வரக்கூடிய கோடு, இது வந்து நார்மலாக வந்து வரும். நம்ம ரொம்ப போட்டு அரைச்சிக்கிட்டே இருந்தோம்னா அந்த இடம் புண்ணாயிரும். ஒரு சின்ன காட்டன் துணி லைட்டாக அதில் தேங்காய் எண்ணெயை முக்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அரிப்பு எடுக்குது அப்படின்னா அது ஒன்றும் இல்லைங்க, குழந்தைக்கு உள்ளே வந்து முடி முளைக்கும். ஸோ இப்போ முடி முளைக்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் என்ன சொல்லுவாங்க பெரியவங்க சொல்லுவாங்க. பட் ஆனால் சயின்டிஃபிக்கலாக அது ரீசன் கிடையாது. 5 மந்த்துக்கு மேலே ஆகிட்டா உங்களுடைய வயிறு ஆட்டோமேட்டிக்காக குழந்த வளர வளர பெருசாகும்போது அந்த ஸ்கின்னு வந்து விரிவடையும். ஸோ அந்த இடத்துல ஈரப்பதம் இல்லாமல் வறண்டு போய் விரிவடைகிறனால தான் உங்களுக்கு அரிப்பெடுக்குது, சரிங்களா? ஸோ அதை குழந்தைங்களுக்கு அந்த டைம் இல்லைனா கரெக்டாக முடியும் முளைக்கும். ஸோ அதனால் பெரியவங்க அந்த காலத்துலேருந்து ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா அது அறிவியலோடு ஒத்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால தான் இதுவுமே ஓரளவுக்கு சயின்டிஃபிக் படி உண்மை இல்லாட்டினாலும் அந்த காலகட்டத்தில் 5 மாதத்துக்கு மேலே குழந்தைக்கு முடி முளைக்கிறதும் இந்த வறண்டு போய் ஸ்கின்னு டெவலப் ஆகுறது எல்லாமே வந்து நமக்கு ஓரளவுக்கு ஒன்றா வரும், சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த காட்டன் கிளாத்தில் நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் லைட்டாக டிப் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ அந்த அரிக்கிற இடத்துல மட்டும் தேய்ச்சி கொடுங்க. கையை போட்டு சுரண்டிட்டு நெகத்தை போட்டு இழுத்துட்டிங்கன்னா அந்த காயமோ தழும்போ போகவே போகாது, அப்படியே அசிங்கமாக வயிற்றுக்கிட்டே நிற்கும். ஸோ இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு யோகா பண்ணுறவங்க பண்ணுங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து டாக்டர் சொல்லியிருப்பாங்க, நார்மல் டெலிவரிக்கு பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ்லாம் சொல்லியிருப்பாங்க இல்லையா? உட்காந்துக்கிட்டே கால் ரெண்டையும் அகட்டி வச்சு ரொம்ப நார்மலாக செய்யக்கூடிய எக்ஸசைஸுங்க அதெல்லாம். ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ அதனால் அந்த சின்ன எக்ஸசைஸ்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நான் சொன்னக்கூடிய நிறைய டிப்ஸை ஃபாலோ பண்ண வேணாம். ஏன்னா இந்த விளக்கெண்ணெய் குளியலும் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை எக்ஸசைஸ் பண்ணுறது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிடலாம். மோஸ்ட்லி வந்து டாக்டர் சொல்கிறத தான் ஃபாலோ பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து ப்ளசண்ட்டாவோட பொசிஷன் சேஞ்ச் ஆகிருக்கும். அது இல்லாமல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் கர்ப்பப்பை வந்து கீழே இறங்கி அதை ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டிச்சிங் போட்டு கூட அதுக்கடுத்து டெலிவரிக்கு ப்ரிப்பேர் ஆகுறாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனும் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறத விட டாக்டரோட அட்வைஸை தான் நீங்கள்லாம் கேட்கணும், சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் ABC juice குடிக்க ஆரம்பிங்க. அது மாதிரி இந்த வெயில் காலத்துக்கு நிறைய தண்ணி குடிக்கணும். வெயில் அந்த அளவுக்கு போகாதீங்க, ரொம்ப கூட்ட நெரிசலில் போகாதீங்க. இதான் ரொம்ப ரொம்ப மெயின். ஏன்னா இனி வரப்போகிற காலம் ஃபுல்லாகவே வந்து என்ன ஒன்று ஒன்றா உங்களுக்கு திருவிழா டைம்ஸு. ஸோ அதனால் வந்து ரொம்ப கூட்ட நெரிசலில் போகாதீங்க. கடவுளை எப்போ வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம், ஆனால் குழந்த வந்து நமக்கு ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இது போல் இன்னும் நிறைய டிப்ஸ் உங்களுக்கு நான் வச்சுருக்கேன். ஒன் பை ஒன்று அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேங்க.
முடிஞ்ச வரைக்கும் இந்த வயிறு அரிக்கிறது அந்த டிப்ஸு சொன்னேன்ல, அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல உபயோகமுள்ள வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.